Tube Tamil வணக்கம். இன்று காலை உலகை அதிர வைத்திருக்கின்ற முக்கிய செய்திகள். முதலாவது, அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு அருகே இருக்கின்ற கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு வழங்குகின்ற இராணுவ பணம் விலத்தப்படும் என்றும் அமெரிக்க இராணுவம் அப்பிராந்தியங்களில் இருந்து முற்றாக பின்வாங்கப்பட்டு அமெரிக்காவிற்கு திருப்பி எடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். இது அதிர்ச்சி செய்தி. இரண்டாவதாக, வெனிசுலா நாட்டுடன் ஒரு போர் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையும் வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவை பதவியிலிருந்து தூக்கி வீசும் நோக்கத்துடன் அமெரிக்காவினுடைய ஏழு கடற்படை கப்பல்கள் இப்பொழுது கரிபியனை வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றன. மத்திய கிழக்கு எப்படி பற்றி எரிந்ததோ அதுபோல தென் அமெரிக்காவினுடைய காலம் வந்துவிட்டதன் குரலாக இது இருக்கின்றது. இத்தாலியினுடைய பிரபலமான டிசைனர் ஜியோர்ஜியா ஆர்மினி தொன்னூற்றி ஓராவது வயதில் மரணமடைந்தார். இன்று காலை உலக ஊடகங்களின் தலைப்பு செய்திகளை உள்ளடக்கி இந்த செய்தி வெளியாகின்றது யாழ்ப்பாணத்தில் இருந்து. இன்றைய காலை நேர அதிர்ச்சி செய்தி, அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளாகிய சோவியத் ரஷ்யாவிலிருந்து பிளவுபட்டு வெளியேறிய சுதந்திரம் பெற்ற அமெரிக்க அதிபர் Donald Trump Romania, Estland, Letland, Lithuania ஆகிய நாடுகளுக்கு வழங்குகின்ற பணத்தையும் இராணுவ உதவியையும் விலக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். இந்த செய்தி இன்னமும் ஐரோப்பிய நாடுகளுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இன்று காலை பைனான்சியல் டைம்ஸில் இது வெளியாகி இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளுக்கு கடிதம் செல்லும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதை எதற்காக டொனால்ட் ட்ரம்ப் செய்கின்றார் என்றால், முதலாவது கேள்வி, இனிமேல் ரஷ்யாவுடன் பகையை வளர்ப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. சீனா கூடவே வரும், வடகொரியாவும் கூடவே வரும். அதை எதிர்கொள்வோமாக இருந்தால் உலக போராக அது மாறும். யாராவது ஒரு ஆள் அதை தவிர்க்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் படைகளை விலத்தி வெளியேறுகின்றார். இரண்டாவது முக்கியமான காரணம், உக்ரைனில் ஓர் அமைதியை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் படைகளை விலத்த வேண்டும் என்பது ரஷ்யாவினுடைய கோரிக்கையாகும். ஆனால் ஐரோப்பா படைகளை ரஷ்யாவை நோக்கி முன்னகர்த்த வேண்டும் என்று கூறுகின்றது. அதை ஏற்க முடியாது, பின்னகர்த்துங்கள் என்று கூறுகின்றார். அதை ஏற்று அமெரிக்க படைகளை பின்வாங்கி இந்த நாடுகளுக்கு வழங்குகின்ற நிதியை வெட்டுவாராக இருந்தால் ரஷ்யா கண்டிப்பாக பேச்சுவார்த்தை மேசைக்கு வர வேண்டிய சூழல் ஏற்படும். எனவே உக்ரைன் பேச்சுவார்த்தைக்கு அவசியமான ஒரு வேலையை அவர் செய்கின்றார் என்பது இரண்டாவது விடயமாகும். மூன்றாவது காரணம், ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய சொந்த காலில் இனிமேல் நிற்க வேண்டும். செல்ல பிள்ளை சேலை விடாதாம், பள்ளிக்கு போனால் பாடம் கொடாதாம் என்று ஐரோப்பா அமெரிக்காவினுடைய சேலை தலைப்பையை பிடித்து கொண்டு போலி வீராவேசம் பேச முடியாது. இனி களத்திற்கு நேரடியாக செல்ல வேண்டும் என்பது ஐரோப்பா சந்தித்திருக்கின்ற நிகழ்ச்சி திட்டமாகும். இந்த மூன்று விடயங்களுக்காகவும் டொனால்ட் ட்ரம்ப் இதை செய்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் ரஷ்யாவிற்கு விட்டு கொடுக்கின்ற அவருடைய போக்கு ஏறத்தாழ குத்தன வழுகி செல்வது போல வழுகி செல்லுகின்றது. இதனுடைய முடிவு எங்கு செல்ல போகின்றது என்பது தெரியவில்லை. இந்த வழுகலானது அமெரிக்கா உலகின் முதலாவது இடத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு எதிரானது என்பதை அமெரிக்க அதிபர் கண்டுபிடித்தாரா தெரியவில்லை. ஆனால் அமெரிக்காவை விட்டு சீனா, ரஷ்யா, வடகொரியா என்பன அணுசக்தி ரீதியாக பெரும் பலத்தை பெற்றுவிட்ட நிலையில் வேறு வழியற்ற நிலை. அமெரிக்கா இனி எதிர் அரசியலை செய்ய முடியாத சூழ்நிலையில் தென் அமெரிக்கா நோக்கி தன்னுடைய கடையை விரிக்கப் போகின்றது. ஏற்கனவே ஆப்பிரிக்காவில் சீனாவும் ரஷ்யாவும் தங்களுடைய கடைகளை விரித்து கடுமையான போர்களை நடத்தி இப்பொழுது ஆப்பிரிக்க சூடானில் இருந்து கப்பல் கப்பலாக செல்லுகின்ற தங்கம் எங்கே செல்லுகின்றது என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியும். வைரச் சுரங்கங்களும் தங்கச் சுரங்கங்களும் இருக்கின்ற இடங்களை நோக்கி சீனா, ரஷ்யா கடை விரித்து விட்டன. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு வேறு வழி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் வெனிசுலா நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் மிக மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய ஏழு கடல் படைகள் இப்பொழுது கரிபியன் பகுதியில் சுற்றி கொண்டிருக்கின்றன. கரிபியனில் இருக்கின்ற போதை வஸ்து கடத்தல்காரர்களை அழித்தொழித்து தங்களுடைய நாட்டை காப்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கடமை. அதற்காக கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பதினோரு பேர்களுடன் வந்த போதை வஸ்து படகு ஒன்றை அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் தாக்குதல் நடத்தி கடலில் மூழ்கடித்து பதினோரு பேரும் மரணமடைந்தார்கள். அதை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய இந்த போதை வஸ்து போரானது சிறிய படகுகளை வீழ்த்துவதற்கு பெரும் போர்க்கப்பல்கள் வட்டமிட வேண்டிய நோக்கம் இல்லை. அமெரிக்க அதிபருக்கு வேறு ஏதோ ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் இப்பொழுது மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருக்கின்றார். போலியாக தேர்தலை நடத்தி அதிகார கட்டிலை விட்டு இறங்க மறுக்கின்ற ஒரு சர்வாதிகாரியாக இருக்கின்றார். இந்த சர்வாதிகாரியை பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஏனென்றால் இவர் பெரும் போதை வஸ்து கும்பல்களுடன் இணைந்த ஒருவர் என்றும், கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அளிக்கப்பட்ட டென் டி அரகுவா என்பது வெனிசுலா நாட்டினுடைய மிக மோசமான போதை வஸ்து குழுவாகும். இதுபோல போதை வஸ்தை கடத்துவதில் மிக பெரும் மன்னனாகவும் ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கீகாரம் பெற்ற ஒரு நாட்டை வைத்து போதை வஸ்தை கடத்துகின்ற வேலையை செய்பவர் நிக்கோலஸ் மடுரோ என்றும், இவருடைய தலைக்கு உயிருடனோ அல்லது உயிர் இல்லாமலோ பிடித்து வந்தால் ஐம்பது மில்லியன் டாலர்கள் தரப்படும் என்று அமெரிக்கா அறிவித்திருக்கின்ற நிலையில் இவரை அதிகார கட்டிலில் இருந்து தூக்குவது அமெரிக்காவினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதிகார கட்டிலில் இருந்து உடனடியாக தூக்குவதாக இருந்தால் இவருக்கு ரஷ்யா, சீனா ஆதரவாக இருக்கின்றன. இன்றுள்ள அமெரிக்கா அதிபர் ரஷ்ய உறவு காரணமாக வெனிசுலா அதிபருடைய பதவி நூலில் ஆடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேவேளை தங்களுடைய தெய்வீக மண்ணை அந்நியர்கள் தொட அனுமதிக்க மாட்டேன் என்று நிக்கோலஸ் மடுரோ கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையை பொறுத்த வரையிலும் பலத்த பிரச்சனைகள் இதில் இருக்கின்றது. உதாரணமாக கியூபா நாட்டை சேர்ந்த மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்றார். கரிபியன் பிராந்தியத்தை போர்க்களமாக்குவது சரியா என்பது அவருடைய கேள்வி. இரண்டாவதாக அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் வெனிசுலாவினுடைய மிகப்பெரிய எரிவாயு ஆயில் வளங்களை அழியாமலே அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர ஆசைப்படுகின்றார். குண்டுவீச்சுக்களை நடத்தினால் நிக்கோலஸ் மடுரோ எரிவாயு களஞ்சியங்கள், ஆயில் களஞ்சியங்களை எல்லாம் பரிநாசம் செய்தே அதிகார கட்டளை விட்டு செல்வார் என்பதனால் அமெரிக்காவிற்கு பூக்கள் இல்லாத வெறும் நாரே மாலையாக கிடைக்கும் என்பதனால் தாக்குதல் வேண்டாம் என்று கூறுகின்றார். இந்த இரு முரண்பாடுகளுக்கு இடையில் போர்க்கப்பல்கள் சென்றிருக்கின்றன. நிபுணர்களை பொறுத்தவரையில் ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றார்கள். நிக்கோலஸ் மடுரோ நாட்டினுடைய கஷ்ட நிலை காரணமாக போதை வஸ்து கடத்துவதும் கடத்தாமல் இருப்பதும் உண்மைதான். இது நிக்கோலஸ் மடுரோ மட்டும் செய்கின்ற வேலை அல்ல, ஆராய்ந்து பார்த்தால் மேலும் பலரை காணலாம் என்பது அவர்களுடைய கருத்தாகும். நிக்கோலஸ் மடுரோ சர்வதேச போதை வஸ்து கும்பல் தலைவன் என்று அமெரிக்கா கூறுகின்றது. எனவே போதை வஸ்தையும் போரையும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக வைத்து டொனால்ட் ட்ரம்ப் சுழற்றி விட்டிருக்கின்றார் என்பது விடையாகும். எது விழுகின்றதோ அதுவே தாக்குதலாக அமையும். நிக்கோலஸ் மடுரோவை போதை வஸ்து கும்பல் தலைவனாக நீக்கப் போகின்றார்களா, இல்லை அதிகார துஷ்பிரயோகம் செய்தவராக நீக்கப் போகின்றார்களா? இரண்டில் ஒன்றை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கின்றது காய். இனிமேல் உலகம் உக்ரைன் போர் நின்றதும் தென் அமெரிக்கா பக்கத்தை பார்க்க போகின்ற அபாயமான ஒரு சூழ்நிலையும் தெரிகின்றது. நாலு தசம் ஐந்து மில்லியன் படைகளுடன் அமெரிக்காவை எதிர்கொள்ள தயார் என்று வெனிசுலா அறிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்டிற்கு இது ஒரு சவாலாக இருக்கின்றது. இத்தாலியனுடைய ஆடை வடிவமைப்பாளர் ஜோர்ஜியோ ஆர்மனி தன்னுடைய தொண்ணூற்றி ஓராவது வயதில் மரணமடைந்தார். ஆடைகளை வடிவமைப்பதில் ஒரு சரித்திர மன்னனாகவும் வாசனை திரவியங்கள், கடிகாரங்கள் உள்ளிட்ட ஆடம்பர பொருட்களை வடிவமைப்பதும் புதிய டிசைனில் அவற்றை உருவாக்குவதிலும் உலக சாதனை படைத்து வர்த்தகத்தில் சரித்திரம் படைத்தவர். முதல் தடவையாக கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற ஆடை வடிவமைப்பு நிகழ்வில் இவர் பங்கேற்காமல் இருந்த பொழுது இவர் சுகயினம் அடைந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இறந்திருக்கும் இவர் தன்னுடைய தொண்ணூற்றி ஓராவது வயது வரையில் களைப்பின்றி உழைத்த ஒரு கற்பனைவாதியாகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவரினால் தயாரிக்கப்பட்ட இ ஏ ஏழு என்கின்ற உடைகள், ஜாக்கெட்கள் உலக புகழ் பெற்றவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. டிசைன் மட்டும் இருக்குமாக இருந்தால் பெரும் முதல் தேவையில்லை, உலகை வெற்றி பெற்று விடலாம் என்பதற்கு ஜியோர்ஜியோ ஆர்மினி சிறந்த உதாரணமாக அமைந்திருக்கின்றார். இதை அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.